மும்மொழிக் கொள்கை, மூன்று மொழிகளை அரசியல் சாசனத்தின் மூலம் அவர்கள் மக்களிடையே திணிக்க முயற்சிக்கிறார்கள். அது என்ன மும்மொழி என்றால், ஆங்கிலம், ஹிந்தி, அந்தந்த மாநில மொழிகள், இந்த மூன்றையுமே இந்த ஒன்றிய அரசு, நடுவண் அரசு பாராளுமன்றத்தில் கொண்டு வந்து அதை உறுதிப்படுத்தி பிரகடனப்படுத்தி வருகிறது. அதாவது இந்தியாவிலே 22 மாநிலங்கள் இருக்கிறது. 22 மாநிலங்களிலும் 22 மொழிகள் பேசப்படுகிறது. இதை தவிர ஒவ்வொரு மாநிலத்திலும் பல மொழிகள் இருக்கிறது. சில மொழிகள் பேச்சு வழக்கில் இருக்கிறது, சில மொழிகள் பேச்சு வழக்கில் மட்டுமே இருக்கிறது, எழுத்து வடிவம் இல்லை. இப்படி இருக்கையிலே உலகத்திலேயே மூத்த மொழியான தமிழை பேசுகின்ற தமிழ்நாட்டவர்கள், தமிழர்கள் இந்தி மொழியையும் படிக்க வேண்டும். பள்ளிக்கூடத்திலிருந்தே அவர்கள் ஒரு அட்டவணை வைத்துள்ளார்கள். 5 வயதிற்கு எப்படி, அடுத்தபடியாக 7 வயதிற்கு எப்படி, 10ஆம் வகுப்புக்கு எப்படி, +1 +2க்கு எப்படி, கல்லூரிக்கு எப்படி என்று அந்த ஒரு 14 17 வயது வரை அவர்கள் இந்த மொழியையும் அவர்கள் படிப்படியாக எல்லோரும் பேச வேண்டும் என்று கட்டாயப்படுத்துவது வருகிறது. அது ஒன்றிய அரசினால். இதை எப்படி ஏற்க முடியும் என்று எதிர்க்கிறார்கள். குறிப்பாக தமிழர்கள். தமிழர்கள் உலகமெங்கிலும் இருந்தாலும் தமிழ்நாட்டில் தமிழ்மொழி 50,000 வருடங்களுக்கு மேலாக பேசப்படுகின்ற மொழியை நீங்கள் இந்த இந்தி மொழியையும் சேர்த்து படிக்க வேண்டும் பள்ளிக்கூடத்தில் இருந்து என்று இந்த திணிக்கின்ற வேலையைத்தான் எங்கள் தமிழ்நாட்டில் இருக்க அனைத்து மொழிகளில் அனைத்து கட்சிகளும் எதிராக இருக்கிறது, ஆதரவு இல்லை. இதுபோல மேற்கு வங்காளத்தில் உள்ளவர்களும் கேரளாவிலும் கர்நாடகாவிலும் தெலுங்கானா போன்ற இடத்திலும் அவர்கள் இதை ஆதரிக்கவில்லை. ஆனாலும் இந்த தன்னிடம் அதிகாரம் இருக்கிறது, அதுவும் பெரும்பான்மை இல்லாத ஒரு ஆட்சி, அவர்கள் கொண்டு வந்த திட்டத்தை எப்படியாவது நிறைவேற்றி விட்டார்கள். அதை திணிக்கிறார்கள் கட்டாயம். அது ஒரு அரசு அலுவல் மொழியாக கொண்டு வர வேண்டும் என்று முயற்சி நடக்கிறது. எப்படி அதை ஏற்பார்கள்? சிலர் ஆதரிக்கிறார்கள், சிலர் அப்படியே சில கருங்காலிகள் என்று சொல்கிறோமே அவர்களும் சிலர் இருக்கிறார்கள். அவர்கள் ஆதரவு அந்த கட்சியை சார்ந்தவர்கள் இருக்கிறார்கள். நாம் எப்படி அதை ஆதரிக்க முடியும்? அதை எதிர்ப்பதற்குத்தான் எந்த மொழியை வேண்டுமானாலும் நாம் தெரிந்து கொள்ளலாம், படிக்கலாம், பேசலாம். ஆனால் கட்டாயமாக அலுவல் மொழியாக சுற்றறிக்கை என அனைத்துமே இந்தியில்தான் வரும் என்று சொல்லும் பொழுது, நீங்கள் வங்கிக்கு போனால் வங்கி கணக்கை நீங்கள் ஹிந்தியில் எழுத வேண்டும், ஹிந்தியில்தான் அந்த படிவத்தை பூர்த்தி செய்ய வேண்டும் என்று எல்லா வழியிலும் அவர்கள் முயற்சிக்கிறார்கள். இதை நாம் நிச்சயமாக எதிர்த்தே ஆக வேண்டும். மும்மொழிக் கொள்கையை நாம் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். நம்முடைய பிராந்திய மொழியான அந்த மாநில மொழியும் ஆங்கிலம் மட்டுமே. ஏனென்றால் ஆங்கிலத்தை வைத்துக்கொண்டு உலகெங்கிலும் நம்மால் பயணிக்க முடியும். அப்படித்தான் பயணிக்கிறார்கள். எனவே இந்த மும்மொழிக் கொள்கையை நாம் ஒட்டுமொத்தமாக நிராகரிக்க வேண்டும் என்பதே எனது கருத்து. இதை ஏற்பவர்களும் அல்லது மறுப்பவர்களும் இருப்பார்கள். அவரவர்கள் கருத்துக்களை தெரிவிக்கலாம் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.